வணக்கம். நாடி ஜோதிடம் என்பது வந்து பார்த்திங்கன்னா, பழங்காலத்தில் சித்தர்கள் எழுதின ஒரு ஜோதிட முறை தான் இது. சாதாரண ஜோதிடம் உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடத்தை வச்சு, நேரத்தை வச்சு கணிச்சு எழுதுவாங்க. நாடி ஜோதிடம் என்பது ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்பாக தாய் வயிற்றில் இருக்கும் பொழுது அவருடைய ஆன்மாவானது அந்த தாய் வயிற்றுக்குள்ளே நுழைஞ்ச உடனே தாயினுடைய நாடியில் துடிப்பு மாறும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வயதான பெரியவர்கள், கிராமத்து வைத்தியர்கள் வந்து கை நாடியை பார்த்து அவங்க கர்ப்பமாக இருக்காங்களா இல்லையாங்கிறத சொல்லுவாங்க. இதுதான் நாடி ஜோதிடத்தினுடைய முறை. அந்த லக்ன ராசி கணித முறையை வச்சு அவர்கள் செய்த பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களை பார்த்து எழுதப்பட்ட ஜோதிடம் தான் நாடி ஜோதிடம். இது சித்தர்களால் மட்டும்தான் கணிச்சு எழுத முடியும். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் புது நாடி ஜோதிடம்ங்கிறது யாராலையும் செய்ய முடியல. பழங்காலத்தில் எழுதின அந்த சித்தர்கள் எழுதின ஓலைச்சுவடியை மட்டும் வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஜோதிடம் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து பாதி பேருக்கு அந்த ஜோதிடத்தை சொல்ல முடியுது, நிறைய பேருக்கு அந்த ஜோதிடத்தை சொல்ல முடியல. ஆனால் அவங்க சொல்கிற அந்த பரிகார முறைகள், வழிபாட்டு முறைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு ஆலயங்களை குறிப்பிடப்பட்டிருக்கும். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தட்சண பாகத்தில் இருக்கக்கூடிய சவுத் இந்தியன் டெம்பிளை தான் அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 9 கிரகங்களும் கலியுகத்தில் இருக்கிற இடம் சவுத் இந்தியாவில். அதே போல் 18 சித்தர்களில் 17 சித்தர்கள் ஜீவசமாதியானதும் சவுத் இந்தியாவில் தான். அதனால் நாடி ஜோதிடம் என்பது வந்து தென்னிந்திய பகுதியை சார்ந்து தான் அந்த ஜோதிட சாஸ்திரம் பரிகாரங்கள் எல்லாமே வரும். அனைவரும் நல்ல ஜோதிடரை நீங்கள் வந்து பார்த்து அவர்கள் மூலமாக நீங்கள் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கிங்க. ஓம் நம சிவாய.